அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதனுடைய திறமை எங்கே இருக்கிறது, எப்படி கண்டுபிடிப்பது இப்படிங்கிற ஒரு சூத்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருப்பாங்கள்ல. அப்போ ஒரு மனிதனுடைய திறமை அதை வச்சு தான் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த திறமை என்பது எங்கே இருக்கிறது, எதன் மூலமாக, எந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு திறமை இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து அவர் நின்ற இடம், அதாவது உங்களுக்கு திறமையை கொடுக்கக்கூடியவர் யார், அவர் நின்ற இடம், அவர் வாங்கிய சாரம், இந்த மூணும் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு என்ன சொன்னாலும் தொடர்ந்து காலமெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ இதை எப்படி கண்டுபிடிப்பது? அதுக்கு ஒரு சூத்திரம் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. சந்திரனுக்கு, உங்களுடைய சந்திரனுக்கு 5 குடையவர் தான் உங்களுடைய திறமைசாலி. உங்களுடைய திறமை, உங்களுடைய சந்திரனுக்கு 5 குடையவர். அந்த 5ஆம் இடத்தை நீங்கள் யார் என்று முதலில் குறித்து கொள்ளும். சரி, 5 குடையவர் நின்ற இடம், 5 குடையவர் நின்ற இடம் உங்களுடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடம், அந்த இடம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். சந்திரனுக்கு 5 குடையவர் தான் உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா திறமையை வெளிக்காட்டுவதற்குண்டான அந்த கிரகம். அவர் எந்த இடத்துல நிற்கிறார், அவர் எந்த இடத்துல லக்கணத்திற்கு எந்த இடத்துல நிற்கிறார், அந்த இடத்துல நீங்கள் உயரத்திற்கு வரலாம். அந்த 5 குடையவர், சந்திரனுக்கு 5 குடையவர் நின்ற நட்சத்திரம், அது உங்களுக்கு புகழின் உச்சிக்கு கொண்டு வந்துடும். இது நாள் வரைக்கும் என்ன சொன்னான்னா யாரும் வெளியே சொல்லலை. காலம் தான் நம்மளை என்ன சொன்னா ஒவ்வொன்றும் என்ன சொன்னால் நம்ம இயற்கை என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சம் நமக்கு உத்தரவு போடணும். அப்போ இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரியாத ஒன்று இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ சந்திரன் நின்ற இடத்திற்கு 5 கூடையவரே உங்களை உயர்த்தக்கூடிய சக்தி. அந்த உயர்த்தக்கூடிய சக்தி உங்களுடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்குது, அவர் யார் சாரம் வாங்கியிருக்கார், இப்போ தெரிஞ்சு வச்சா சந்திரனுக்கு 5 கூடையவர் எந்த கிரகம், 5 கூடையவர் நின்ற இடம், அந்த இடம் விருத்தி.
5 குடையவர் வாங்கிய சாரம், சாரம்னு எந்த நட்சத்திரத்தில் அவர் உட்கார்ந்துருக்கிறார், இந்த கிரகங்கள் இந்த இடம் 5 குடையவர், 5 குடையவர் நின்ற இடம், 5 குடையவருக்கு இடம் கொடுத்த நட்சத்திரம், அந்த கிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய யோகத்தை கொடுத்துரும். இதை நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ ஒரு உதாரண ஜாதகம் வந்து என்ன சொன்னான்னு சொல்கிறேன். ஒரு உதாரண ஜாதகம் அப்படின்னு சொல்லி வரும்போது கும்பராசி. கும்பராசிக்கு 5 குடையவர் யார்? புதன். புதன் என் நின்ற இடம் துலா லக்கணத்திற்கு 2ஆம் இடத்துல போய் நிற்கிறார் புதன். யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறார்? சனி சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ இந்த நபருக்கு புதன் என்றைக்குமே யோகத்தை செய்வார். அவர் நின்ற இடம் வந்து என்ன சொன்னான்னா வாக்குஸ்தானமாக இருக்கிற காரணத்தினால வாயால் சம்பத்தியம் பண்ணிடுவார். அவர் நின்ற நட்சத்திரம் வந்து சனியோடைய நட்சத்திரம். சனி இந்த லக்கணத்திற்கு 4 5 குடையவர். அப்போ இவருக்கு இவருடைய திறமையால் இந்த புதனுடைய ஆதிபத்தியத்தால் இவர் வெற்றி பெற்றது. பொருளாதாரத்தில் வந்து அந்த புதனை வச்சு வாக்குஸ்தானத்தை வாக்கை வச்சு சம்பாதிச்சார். அந்த புதன் வாங்கிய சாரநாதன் வந்து என்ன சொன்னான்னா சனியோடைய நட்சத்திரமாக இருப்பதனால் இவருடைய லக்கணத்திற்கு 4 5 குடையவராக வருகின்ற காரணத்தினால் வீடு, வாசல், வண்டி, வாகனம் யோகம். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், இது யோகம். அப்போ இவருக்கு வாக்குஸ்தானத்தால் சம்பாத்தியம், இவருடைய அந்த முயற்சி அந்த 4 5 என்று சொல்லக்கூடிய குடும்பம் என்று சொல்லக்கூடிய குடும்பம் அப்படிங்கும்போது வீடு, வாசல், வண்டி, வாகனங்கள், தோட்டம், துறவுகள் அது கொடுத்துரும். அது ரெண்டு ஆதிபத்தியம் வர்றதுனால புத்திரர்கள் விமர்சையான வாழ்க்கை வாழ்வார். நீங்களும் இப்படி கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சேன்னு சார் குழம்பாதீங்க. அதாவது வந்து ஜோதிட எப்பயுமே இப்போ நான் ஒரு இது ப்ரிப்பரேஷன் பண்ணேன்னா ஒரு இதில் நோட்டில் முதல்ல வந்து அந்த சிந்தனா சக்தியை வந்து குறிப்பேன், குறிச்சிட்டு தான் பேசுவேன். அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னா எப்பயுமே ஜோதிடம் என்பது ஒரு குழப்பமான விஷயம்தான். யாருமே வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு ஜாதகத்தை நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு 3/4 மணி நேரம் பேசலாம். அனுப்பாமல் நீங்கள் சந்தேகம் கேட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை எவிடன்ஸ் அண்ட் சப்போர்ட் என்கிட்ட இருந்தால் தான் நான் எதுவுமே பேச முடியும்.
இல்லைன்னா பேச முடியாது. அப்போ எல்லா மக்களுக்குமே ஒரு கோபம், ஒரு வருத்தம் அப்படிங்கிறது இருக்குது. அது தேவையில்லாத வருத்தம், தேவையில்லாத சங்கடங்களை நம்ம பட்டு என்னமே நீங்கள் பண்ண போகிறதே பண்ண முடியாது. அந்த நேரத்திற்கு என்ன சொல்லணும்னா, ஒரு வெறுப்பை நீங்கள் உமிழ்ந்தீர்கள் என்று சொன்னால் அது யாருக்கு லாபம்? ஒருத்தருக்குமே லாபம் கிடையாது. அதனால் ஒரு வீடியோ போட்டோம்னா நல்லா படிங்க. ஏன்னா நாங்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் வந்து புரிகிற மாதிரி தான் இருக்கும், புரியாத மாதிரி இருக்காது. அதனால் இந்த கருத்துக்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, இப்போ இதுக்கு என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்மளுடைய எதை வைத்து நாம் வந்து திறமையை நிரூபிக்க முடியும், நாம் திறமை எதை எந்த எந்த கிரகத்தை வைத்து நாம் திறமையை நிரூபிக்க முடியும் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புத ரகசியத்தை வந்து என்ன சொன்னான்னா இன்றிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அழகான சூத்திரம் இன்னும் திரும்பவும் சொல்கிறேன். சந்திரனுக்கு 5 குடையவர், சந்திரனுக்கு 5 குடையவர் எந்த கிரகம் என்பதை கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். அந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா அது லக்கணத்திற்கு எந்த இடத்துல இருக்குங்கிறத கண்டுபிடிங்க. அது யாருடைய சாரத்தில் உட்காந்துருக்குங்கிறத கண்டுபிடிங்க. அப்போ சந்திரனுக்கு 5 கூடையவர் என்பது ஒரு வெற்றியை கொடுப்பார். அவர் நின்ற இடம் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும். அவர் நின்ற இடம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அவர் வாங்கிய சாரநாதன் வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றியை கொடுப்பார். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா நாம் தெரியாமல் இது இருந்தோம். இப்போ வந்து என்ன சொல்கிறோம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்ச பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா இதை பயன்படுத்தி ஒரு அற்புதமான வந்து என்ன சொல்கிறோன்னா வெற்றியை நாம் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இது காலத்திற்கும் உங்களுக்கு என்ன சொன்னோன்னா வாழ்நாள் ஃபுல்லாகவே வந்து என்ன சொன்னான்னா வந்து பயன்பெற்று பெரிய யோகங்களையும் ஒரு பெருல அது எந்த இடத்துல நிற்கிதோ எந்த இடத்துல நான் இப்போ 10ஆம் பாவத்தில் வந்து சந்திரனுக்கு 5 கூடியவன் 10ஆம் பாகத்தில் நின்றுச்சுன்னா அவன் தொழிலில் வந்து என்ன சொன்ன பெரிய ஸ்பீக் லெவலில் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. அதே சமயத்தில் அந்த சந்திரனுக்கு 5 கூடியவனுக்கு இடம் கொடுத்த கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அது காலத்துக்கு என்ன சொல்கிறேன்னா வந்து பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா இதில் என்னுடைய அனுபவம். எப்பயுமே எனக்கு வந்து சனிக்கிழமை தான் எல்லாத்துலேயுமே ஒர்க் அவுட் ஆகும். சனிக்கிழமை தான் ஒர்க் அவுட் ஆகும். ஒரு துணி கட்டினாலும் சனிக்கிழமை தான். நான் நினைப்பேன் வந்து என்ன சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் அந்த சனிக்கிழமை வந்து ஊடால வந்து இது எதுலையா ஒரு விதத்தில் என்ன சொல்கிறேன்னா வந்து எந்த காரியம் எடுத்தாலும் அந்த சனிக்கிழமை தான். அந்த சனிக்கிழமை தான் வந்து ஒரு வெற்றியும் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். அப்போ நான் வந்து யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன், சனிக்கிழமைக்கு என்ன சொன்னேன்னா நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு அதுக்கு வந்து சனி வந்து என்ன சொல்கிறான்னா என்ன ஆதிபத்தியம் என்னடா அப்படின்ட்டு. அதற்கு பிறகுதான் தெரிந்தது, சனி வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்திருக்கிறது.
அதே சமயத்தில் நம்முடைய பேச்சு தன்மைகளை வந்து என்ன சொன்னான்னா வந்து பரிமளக்கக்கூடிய ஒரு சக்தியாக வந்து என்ன சொன்னால் யார் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் புதன் இருந்திருக்கிறார். அவர் புதன் வாக்குஸ்தானத்தில் போய் இருந்திருக்கிறார். அவர் சனிசாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ எப்பயுமே அப்ளிகபிள் பண்ணுவது நம்ம யாரையும் போய் அப்ளிகபிள் பண்ணக்கூடாது, நம்ம நாம தான் உதாரணம் சொல்லணும். அதே மாதிரி இன்னொரு ஜாதகம் சொல்கிறேன். சந்திரனுக்கு 5 குடையவர் ஒருவருக்கு வந்து என்ன சொன்னா சந்திரனுக்கு 5 குடையவர் குரு. சந்திரனுக்கு 5 குடையவர் குரு. அப்போ அந்த சந்திரனுக்கு 5 குடையவர் குரு என்று சொல்லக்கூடியவர் வந்து இவருக்கு யோகத்தை செய்வார். அந்த சந்திரனுக்கு 5 குடையவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்கணத்திற்கு வந்து 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால குடும்பம், கல்வி எல்லாமே பயங்கரமான விருத்தி. ஏன்னா அந்த சந்திரனுக்கு 5 குடையவர் என்று சொல்லக்கூடிய அந்த குரு லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்ததுனால பெரிய யோகம், பெரிய யோகம். அது வந்து என்ன சொல்றான்னா அந்த யாருடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தால் பயங்கரமான யோகம், பயங்கரமான யோகம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா இயற்கையாக இயற்கை கொடுத்த கொடை. அந்த இயற்கை கொடுத்த கொடையை வந்து என்ன சொல்றான்னா எப்பயுமே நீங்கள் மறந்து விடாதீர்கள். சந்திரனுக்கு 5 குடையவன் எந்த இடத்தில் இருக்கின்றானோ அவன் உங்களுக்கு பெரிய வந்து என்ன சொன்னான்னா காரிய சாதனையை பண்ணி கொடுப்பான். காரிய சாதனையை பண்ணி கொடுத்துருவான். அப்போ அந்த காரிய சாதனையை பண்ணி கொடுத்துருவான் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு வந்து என்ன சொல்கிறோன்னா அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த வழியில தான் என்ன சொல்கிறேன்னா கல்வி, போக்குவரத்து, போதனைகள், அவர்களுடைய வளர்ச்சி எல்லாமே இருக்கும். சந்திரனுக்கு 5 குடையவன் அவன் எந்த லக்கணத்துக்கு எந்த இடத்துல நிற்கிறானோ, அவன் யார் சாரம் வாங்கியிருக்கிறானோ, இது பூரா வந்து என்ன சொன்னான் காலத்திற்கும் என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு முழிச்சுக்கிட்டே இருந்து வந்து காரிய வெற்றியை கொடுத்துரும். நம்ம வேற எங்கேயும் தேட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. வேற எங்கேயும் தேடணுங்கிற அவசியம் வந்து கண்டிப்பாகவே கிடையவே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா அப்படி தேட வேண்டிய அவசியம் ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இருக்குது. இதை நம்ம வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு தெரியல, நமக்கு வந்து தெரியணும். நமக்கு தெரிஞ்சால் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து தெரியாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா எதையுமே வந்து என்ன சொன்னா குருவின் துணை கொண்டு, குருவோடைய துணை கொண்டு ஒரு காரியத்தில் வந்து செயல்படுங்க. குருவோடைய துணை இல்லாமல் நான் எல்லாத்தையும் சாதித்து விடுவேன், எல்லாத்தையும் நடத்தி விடுவேன் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அது முடியாது. எப்பயுமே மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம், இந்த 4 பேர் இல்லாமல் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது. இப்போ எடுத்திருக்கிற இந்த இளம் தலைமுறையர்கள் ஒரு சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் பண்ணுறாங்க, அல்லது என்ன சொன்னால் ஒரு சாஃப்ட்வேர் கையில் வச்சுட்டு என்ன சொன்னான்னா அதையே குருவாக நினைத்துக்கோ. உயிருடன் இருக்கின்ற ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா அவனுடைய கால் பாதத்தை தொட்டு வணங்கி அவன்கிட்ட போய் வந்து என்ன உட்காந்து ஆசீர்வாதம் வாங்கி நாம் ஜெயிக்க முடியுமே தவிர நீங்கள் என்னதான் இருந்தாலும் வெறும் கணினி மூலமாக ஜெயிக்க முடியாது. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்ன சொல்கிறான்னா, மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கும் ஒரு குரு வேண்டும். அந்த மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கும் ஒரு குரு இல்லாமல் ஏகலைவன் கற்ற கல்வி மாதிரி உங்கள் கல்வி போயிடக்கூடாது. ஏகலைவன் வந்து அற்புதமாக கற்றான். கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா, அவனால் வந்து மகாபாரதத்தில் வந்து ஒரு சின்ன கதாபாத்திரமாகத்தான் வந்தானே தவிர அவன் வந்து அர்ஜுனனை மாதிரி வர முடிஞ்சதா? அர்ஜுனனை மாதிரி அரசனாக முடிஞ்சதா? அர்ஜுனன் வந்து என்ன சொன்னான், குருவுக்கு பணிந்தான். இவன் மறைமுகமாக கற்றான், இவ்வளவுதான். அதனால் என்ன சொன்னான், எல்லாருக்கும் நான் சொல்லுகின்ற வேண்டுகோள், உங்களுக்கு என்று ஒரு குரு வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, குருவை மீறிய சிஷியனாக நீங்கள் வரலாம் முடியாது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பணிதல். அதனால் இதெல்லாம் அற்புதமான சூத்திரங்கள். கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.